Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே, உன்னை காப்பாற்ற வந்த என்னை தவிர்த்து விடாதே தங்கமே. நான் உன்னிடம் முக்கியமாக பேசுவதற்காகவே வந்துள்ளேன். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவி செய்ய இங்கு யாரும் இல்லை. நீ யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுவது நீயாகத்தான் இருக்கின்றாய். நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாதவர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே தங்கமே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. வாழ்க்கை என்பது மிக பெரிய எதிர்பார்ப்புகளே இல்லை. சின்ன சின்ன சந்தோஷங்களில்தான் வாழ்க்கை உள்ளது. கன பொழுதினையும் கனமில்லாமல் கடந்து வா தங்கமே. பிரச்சனை ஏற்படும் பொழுது முதலில் அதற்கான தீர்வை தேடும்படி உன் மனதை பழக்கிக்கொள். ஏனென்றால் உன் மனதை விட வலிமையான துணை வேறு எதுவும் உனக்கு இல்லை. உன்னை யாரேனும் நிராகரித்தால் அதற்காக நீ கவலை கொள்ளாதே. ஏனென்றால் இவ்வுலகில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாமல் அதை நிராகரிப்பவர்களே அதிகம். உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்கள் போல் தூவினால் மாலையாக கிடைக்கும். கற்களை போல எரிந்தால் அது உனக்கு காயங்களாக கிடைக்கும். எண்ணங்கள் தான் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் பதிலுக்காகவும் உத்தரவிற்காகவும் காத்து கொண்டிருக்கின்றாய் நீ. தயங்காமல் தொடங்க செல்வமே, வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். வழிய போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீயே சிக்கிக் கொள்கின்றாய். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்கள் பட்டியல் நீ அவர்களின் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தன்மானம் அந்த இடத்தில் புதைந்து போவதை பற்றிய கவலை உனக்கு எதுவும் இல்லை. என் தங்கமே, எப்பொழுதும் உன்னுடைய சுயத்தை இழந்து மற்றவர்கள் அன்பை எதிர்பார்க்காதே. உன்னுடைய தன்மானம் தோற்கும்படி நீ ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. உன்னை அவமதிப்பவர் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டும். நான் வாழ வைப்பேன். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது தங்கமே. இனிமேல் உனக்கு இன்பம் மட்டுமே. நீ இழந்த அனைத்தையும் கூடிய விரைவில் நீ திரும்ப பெறுவாய். உனது ஆசைகளும் நிறைவேறும். என் மீது நீ கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. நான் என்றும் என் பிள்ளைகளை காப்பேன். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள் தங்கமே. ஏனெனில் இந்த உலகில் இறைவனை தவிர எல்லோரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது.
தெளிவாக இரு, முயற்சியை கைவிடாதே, உனது இலக்கில் கவனமாக இரு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே வெற்றியாகவே நடக்கும். நான் இருக்கிறேன், யாமிருக்க பயமேன்? வேலும் மயிலும் துணை, வேலவனே என்றும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.